இன்றைய நேர்காணலில் இஸ்கப் மாநில குழு உறுப்பினர் திரு மதுர் சத்யா அவர்கள் இருந்திருக்கிறார் அவரோடு பேசலாம் வணக்கம் வணக்கம் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த வாரம் நடக்க இருக்கிற சமயத்தில் ராகுல் காந்தி தான் எட்டி பார்த்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம் அவர் போனோடனே யூத்துகள் பற்றின விஷயத்த முன்வைக்கிறாரு நிதிஷ்குமார் இருபது வருஷமா ஆட்சிகள் இருந்தாலும் யூத்துக்களை ஏமாத்திட்டாரு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு படிப்பு அப்படிங்கிற எந்த எந்தவித ஒரு நன்மையும் ஏற்படல அப்படிங்கிற விஷயத்தை முன்வைக்கிறாரு குறிப்பாக சொல்லணும்னா பீகார் வந்து இருபத்தொன்பது மாநிலங்களில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியாகட்டும் ஃபீமேல் லிட்ரஸி ஆகட்டும் எல்லா இடத்துலையுமே இருபத்தெட்டாவது இடத்துலையும் இருபத்தி ஏழாவது ரேங்க்லேயும் தான் இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு இதெல்லாம் அங்கே எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அங்கே எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத விட ஏற்கனவே இருக்கும் கொந்தளிப்பை வந்து இவங்க யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்னு தான் புரிஞ்சுக்கணும் ஏன்னா இப்போ வந்து டிவியில் டிஃபால்ட்டாக ஒரு சேனல் இருக்கும் இந்த ஸ்மார்ட் டிவியிலலாம் இப்போ போட்டிங்கன்னா ஏதோ ஒரு ஹிந்தி சேனல் ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல நான் பார்க்குறேன் போடும்போது இளைஞர்களை போய் பேட்டி எடுக்கிறாங்க அவங்க எல்லாரும் யூஸ் பண்ணுற வார்த்தை வந்து நௌக்கரி ரோஜ்காரி நான் நோக்கரினா ஜாப்ஸ் ரோஜ்காரின்னால் எம்ப்ளாய்மெண்ட்டு இது ரெண்டை பற்றி தான் இளைஞர்கள் அங்கே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஏன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நான் முன்னாடியே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன் ஏன் வந்து இப்போ தமிழ்நாட்டிலையோ கேரளாலேயோ கர்நாடகாலையோ அரசாங்கம்னு சொன்னால் இங்கே இருக்கிற ச சர்க்கார் அதாவது இங்கே இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஞாபகம் வரதுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரெண்டாவது பட்சமாக ஞாபகம் வரும் ஆனால் அங்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட்டு ஞாபகம் வரும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் ஞாபகம் காரணம் என்னன்னா அந்த மக்களுக்கு ஃபஸ்ட்டு போய் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு டச் பண்ணியிருக்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மட்டும்தான் அங்கே ரயில்வே ட்ராக் தான் பந்திருப்பாங்க இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் முதலே போய் டச் பண்ணுறதுனால ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பிரதமர் தெரியுது இன்றைக்கி நீங்கள் எல்லா அதிருப்தி இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே தான் வரும் இங்கே அதுதான் அதே போல் வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் இப்போ ஹைதராபாத்தில் இறங்குறீங்க ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இந்த இப்போ புது சிட்டி ஹைடெக் சிட்டின்னு சொல்கிற இடத்துக்கு போகிறீங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து ஜாவா கற்றுக்கணும் பைத்தன் கற்றுக்கணும் ஏஐ கற்றுக்கணும் மெஷின் லேர்னிங் கற்றுக்கணும் டேட்டா சயின்ஸ் கற்றுக்கணும்னு போஸ்டர்ஸ் இருக்கும் அதை தவிர்த்து நிறையா இப்போ ச நம்ம பெங்களூர் பெங்களூர்லாட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கராத்தே கற்றுக்கிறது நடனம் கற்றுக்கிறதுன்னு சமையல் எல்லாத்துக்கும் இருக்கும் இல்லையா மெடிடேஷன் எல்லா போஸ்டரும் இருக்கும் கரெக்டாக ஆனால் இப்போ பீகார் பட்னாவில் போய் இறங்குனீங்கன்னா ஐஐடி கோச்சிங் யூபிஎஸ்சி கோச்சிங் நீட் கோச்சிங் அதாவது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வேலைவாய்ப்பை பற்றி மட்டும் கோச்சிங் சென்டர்ஸ் போஸ்டர்ஸ் மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும் வேறு எதுவுமே பார்க்க முடியாது மிஞ்சி போனால் ஏதாவது சாமியாரை பற்றி போஸ்டர் பார்க்கலாம் மொழியா இது வந்து நம்மளுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி போஸ்டர்லாம் நம்ம ஊர்லேயே பார்ப்போம் இந்த ஆகாஷ் பேங்க் அகாடமி அதெல்லாம் பார்ப்போம் ஆனால் இது மட்டும்தான் கண்ணுக்கு இருக்கிற அளவுக்கு இருக்கும் இன்னும் சொல்ல போனால் அங்கே அரசியல் கட்சி பேனரும் ஃப்ளெக்ஸை விட இதான் ஜாஸ்தியாக இருப்போங்க நம்ம ஊர்லேயாவது போத்திஸ் கிட்டிஸ்லாம் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே இருக்காது இது மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு மட்டும்தான் வேலை வாய்ப்பு அங்கே இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லாம் வேலை வாய்ப்பு உருவாக்குறதே கிடையாது அங்கே அப்போ மக்கள் ஏற்கனவே அந்த அதிருப்தி தான் இருக்கிறாங்க ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைகளும் எவ்வளோ வேலை கிடச்சிருப்பது நீங்கள் வந்து ஒன்றரை லட்சம் பேர் எழுதுனா இதுக்கு அது பேர் என்ன ரயில்வேயில் ரீசண்ட்டாக வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேத்துக்கு வேலைக்கு கோடி பேர் அப்ளை பண்ணிடுறாங்க அப்போ அந்தளவுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் அங்கே இருக்குது இன்னொன்று என்ன அப்படின்னா அங்கே பொருளாதார வளர்ச்சி சுத்தமாக இல்லாதனால இப்போ இங்கே இங்கேயே வேலை வாய்ப்பு கம்மி தான் இல்லைன்னா சொல்ல முடியாது ஏன்னா தனியார் மயம் இருக்கிற அரசு வேலைகள் குறையுது தனியார் மயம் நீங்கள் வந்து குறைந்த ஆட்களை வச்சு நிறைய வேலை வாங்குறதுனால நிறைய வேலைகள் உருவாக்குவதில்லை அப்படிங்கிறது இங்கேயும் இருக்குது சவுத் ஸ்டேட்ஸ்லேயும் இருக்குது ஆனால் இங்கே ஓரளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கிறதுனால எக்கனாமிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா பொருளாதாரமே ஏதாவது நடந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த கிக் வேலைகளாவது இருக்குது அதாவது கிக் வேலைகள் இருக்கிறதுலே சுரண்ட சுரண்டல் அதிகமான வேலைகள் உரிமைகள் இல்லாத வேலைகள் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓலா ஊபர் ஆனால் அதை பண்ணுவதற்காக இங்கே வாய்ப்பு இருக்காங்க அந்த வாய்ப்பு கூட இல்லை அப்படின்னும்போது இளைஞர்கள் வந்து பயங்கரமான கொந்தளிப்பில் இருக்காங்க நம்ம வந்து என்ன இருக்கோம் அப்படின்னா நேபாளில் பங்களாதேஷில் ஸ்ரீலங்காவில் நடந்ததெல்லாம் இங்கே நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டுருக்கோம் ஆனால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அக்னிபத் திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது எவ்வளோ பெரிய கலவரம் வெடிச்சது பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் பற்றிக்கிட்டு ஏரியுது ஒன்றும் இல்லை நீட்டு பிஜி ரெண்டு முறை போஸ்ட்போன் பண்ணானுங்க மூணாவது முறையும் போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க அதில் குளறுபடி நடந்துச்சுன்னு கேஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த பசங்கலாம் போய் அடித்து கண்ணாடி கண்ணெலாம் உடைச்சிட்டாங்க அந்த ஆஃபீஸு அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஆஃபீஸு அப்போ அந்தளவுக்கு ஒரு தான் ஏற்கனவே யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க ரைட் இப்படி இருக்கும்போது இப்போ அக்னிபாத்துக்கு வந்து போடம் நடந்துச்சு அதெல்லாம் பார்த்தோம் இதே வேலை வாய்ப்பின்மை வேலை கொடுப்பா அப்படிங்கிற பிரச்சாரத்தை தான் நாடாளுமன்றத்தை எதிரியே முன் வச்சாங்க ஆனால் அது வந்து இந்தியா கூட்டணி கை கொடுக்கலையே அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை அது கரெக்ட் தான் அது வந்து எந்தளவுக்கு கோஆர்டினேட்டடாக பண்ணாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறலாம் பார்க்குறோம் அது யூபியில் நடக்கிறது பீகாரில் ரிஃப்ளெக்ட் ஆகும் பீகாரில் நடக்கிறது யூபியில் ரிஃப்ளெக்ட் ஆகும் ஆக்சுவலி யூபியில் நடக்கிறது இன்னும் அதிகமாக பீகாரில் ரிஃப்ளெக்ட் ஆகும் இந்த சைட்லேருந்து அங்கே போகிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ரிஃப்ளெக்ட் ஆகும் அங்கே எப்பயுமே பாலிடிக்ஸ் அப்படிதான் இருக்குது ஏன்னா பீகார் இளைஞர்கள் யூபி இளைஞர்களை லுக்கப் பண்ணுறாங்க அவங்க ஒரு முன்மாதிரியாக யூபி இளைஞர்கள் வந்து சிறந்தவர்கள்ன்றது கிடையாது அங்கே டெவலப் பண்ணி இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது நம்ம தான் யூபி பீகாரும் ஒன்றா பேசுகிறோம் பீகாரை பொறுத்தவரைக்கும் யூபி இன்னும் டெவலப்டு ஸ்டேட்னு நினைக்கிறாங்க அவங்களே இப்போ அவங்கள காட்டிலும் அப்போ யூபியில் ஒரு ஏன்னா யூபியில் வந்து கண்டினியூஸாக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கமிஷன் டிஎன்பிசி மாதிரி இருக்கிற கமிஷன் எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டே இருந்திருக்குன்னு அங்கே பெரிய கலவரம் அங்கே பெரிய போராட்டம் அதோட தாக்கம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தான் அது நடக்குது அது வந்து பீகார் இளைஞர்கள் மேலே இன்னும் கொதிநிலை ஏற்படுத்துது அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் அப்போது பீகாரில் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நல்லாலாம் கிடையாது இப்போ யாதவுக்கு ஒரு யூத் இமேஜ் இருக்குது அவர் இப்போன்னு கிடையாது அவர் துணை முதல்வராகும்போதுலேருந்து பிரச்சாரம் வந்து யூத் எம்ப்ளாய்மெண்ட் அதுதான் ஆனால் அது வந்து ஒரு திட்டவட்டமான ஒரு பிரச்சாரமாகவோ எல்லாம் கோவார்டினேட்டடாக ராகுல் காந்தி தேஜஸ் யாதவ் எல்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சாரமாகவோ இல்லை முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு வந்தது ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஆச்சு அப்படிங்கிறது இந்த ஓட் சோரி அதெல்லாம் கணக்கு வச்சு பார்த்தா நம்மளால் கரெக்டாக அசஸ் பண்ண முடியல ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காருனா தேஜஸ் யாதவ் ஜீவிகா அப்படின்ற ஒரு திட்டத்தை கையில் எடுத்துக்கார் ஜீவிகா பிரச்சாரம் அப்படிங்கிறது இளைஞர்கள் அப்படிங்கிறத தாண்டி பெண்கள் இளம் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அவங்களுக்கான திறன் வளர்ப்பு சுய தொழில் உருவாக்குவது அதற்கான பல திட்டங்களாக அவர் சொல்கிறாரு அதுக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு ஏன் அப்படின்னா இங்கே இளைஞர்கள் அப்படிங்கிறத இமேஜ் அவர் பில்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரீல்ஸ்லாம் போட்டார் புல்லெட்லாம் போனார் அந்த இமேஜை சால்டாக பில்ட் பண்ணுறாரு தேஜஸ்வி யாதவ் ஒரு யங் லீடர் அப்படிங்கிறது ஆனால் இப்போ யாரை கவர வேண்டியிருக்கு அப்படின்னா ஏற்கனவே ஒரு கணிசமான இளைஞர்கள் தான் ஆர்ஜேடிக்கு வாக்கு போடுறாங்க நாடாளுமன்ற தேர்தலில் கோட்டை விட்டது அதனால் கிடையாது இன்னும் பல செக்ஷன்ஸ் வந்து அவங்க வந்து வென்றெடுக்க தவறிட்டாங்க சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவ் ஒன்று கரெக்டாக பண்ணதை இவங்க பண்ணலங்கிறதா நாடாளுமன்ற தேர்தலில் அது ஓட்சுவையெல்லாம் இல்லைன்னா கூட சொல்கிறேன் அதை இப்போ எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்னா சர்வேக்களின்படி பெண்கள் மத்தியில் வாக்கு வந்து முப்பத்தி ரெண்டு சதவீத டிஃப்ரென்ஸ் இருக்குது நிதிஷ்குமாருக்கும் இவங்களுக்கும் நிதிஷ்குமாருக்கு அதிக பெண்கள் வாக்குகள் இருக்குது முன்னாடி இப்போ இல்லை முன்னாடி ஏன்னா இப்போ தேர்தல் ஆனால் தான் தெரியும் முன்னாடி ஏன் அப்படின்னா அவர் பெண் கல்வியை வலியுறுத்தினார் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அவருக்கு இருக்குது அடையாளம் இருக்கா இல்லை உண்மைதானா இல்லை அதில் சில ஸ்கீம்ஸ் நல்லா பண்ணியிருக்கலாம் அவர் ஆனால் அது பண்ணாரோ இல்லையோ இப்போ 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 ஜெயலலிதா மேலே வந்து அவங்க பெண் உரிமை காவலர்ன்ற ஒரு இமேஜ் இருக்குது அதுக்கு சில திட்டங்கள் தொட்டில் குழந்தை திட்டமோ பெண்கள் திட்டமோ பண்ணியிருப்பாங்க ஆனால் அவங்க வாச்சாத்தி ஆசிரியர் அடித்ததெல்லாம் தெரியாது மக்களுக்கு தெரியுமோ தெரியலையோ மக்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு இமேஜ் வந்து பெண்கள் மத்தியில் நிதிஷ்குமார்க்கு இருந்தது பெண் கல்வியை வலியுறுத்தினார் அப்படின்ற ஒரு இமேஜ் இருக்குது அதுக்கப்புறம் பெண்களின் கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி பதினேழில் மதுவிலக்கு அறிவித்தார் பெண்களுக்கு பெண்கள் கோரிக்கையினால் ஏற்பவர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருந்தது இன்னைக்கு அந்த இமேஜ் வந்து சரியுது ஏன்னா பெண் கல்வி ராகுல் காந்தி மென்ஷன் பண்ணதில்ல ஃபீமேல் லிட்ரஸி ஃபீமேல் லிட்ரஸி மட்டர்னல் மட்டர்னிட்டி அதாவது பெண்கள் மகப்பேறு காலத்தில் இறப்பது இல்லை குழந்தை பெரு பெற்றெடுக்கும் போது இறப்பது அப்படிங்கிற விகிதம் ஜாஸ்தியாகுது அப்படின்னும் போது பெண்கள் மதியில் பயங்கரமான அதிருப்தி இருக்குது அதையும் தாண்டி இந்த மது விளக்கு கொடுத்தாங்க இல்லையா அந்த மது விளக்கில் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கிராம கிராமத்துக்கு நீங்கள் கள்ளக்குறிச்சி மரணம் எவ்வளோ பெரிய எதிர்ப்பு இங்கே ஏற்படுது இன்ன வரைக்கும் கள்ளக்குறிச்சி மரணத்தை பற்றி பேசுகிறாங்கல்ல அங்கே கிராம கிராமத்துக்கு அது நடந்துகிட்டே இருக்கு அதை விட அவங்களுக்கு கோவப்படுத்துவது என்ன அப்படின்னா ஜேடியூவில் இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் இதற்கு உடந்தையாக இருக்கிறாங்க அவங்களே சப்ளையாக இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் மக்கள் மத்தியில் இருக்குது அப்போ அவங்களுக்கு இது பெரிய எரிச்சல் விட்டுது பெண்களுக்கு அதே போல் கூட்டணியில் இருக்கும் பாஜக பெண்களுக்காகனு சொன்ன உஜ்வாலா திட்டமாகட்டும் நல் ஜல் திட்டமாகட்டும் பல திட்டங்கள் பெண்களுக்காக அறிவிக்கப்பட்டு முதல் தவணை கொடுக்கப்பட்டு இல்லை நல் ஜல்னால் பைப்பை போட்டு தண்ணி வராமல் இருக்கிறது இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்களுக்கு நீங்கள் பெண்களுக்கு ஒன்றுமே செயல்னா கூட பரவாயில்ல செய்கிறேன்னு சொல்லி பாதி வெளியில் பாதி கிணற தாண்ட வச்சு அவங்களுக்கு கிணத்துல உழுவு வைக்கிறது இருக்குல்ல அது பயங்கர அதிருப்தி இருக்கு ஆனால் அப்படி இருக்கும்போது இப்போது எலெக்ஷன் நெருங்கிற சமயத்தில் ஒரு லட்சம் பேருக்கு வந்து பத்தாயிர ரூபாய் கொடுத்து நாங்கள் வந்து மகளிர் கொடுக்குன்னு சொல்லி அறிவிச்சது எலெக்ஷன் டேட்டு முன்னாடி அறிவிக்கிறது முன்னாடி ஒரு நாள் வந்துட்டு அக்கௌண்டில் கிரெடிட் ஆனதுலாம் ஒரு பன்னெண்டு மணிக்கு சொல்கிறேன் நாலு மணிக்கு எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறாங்க ஸோ இதெல்லாம் ஒரு தாக்கம் இருக்கமான இருக்கலாம் ஆனால் இதுக்கு கவுண்டராக என்ன பண்றாருன்னா தேஜஸ் யாதவ் ஜிபிகா அனௌன்ஸ் பண்ணி ஃபுல்லாக பெண்களுக்கு அவர் திட்டமாக சொல்கிறாரு இவங்க அந்த மாதிரி திட்டமாக சொல்ல முடியாது ஏன்னா திட்டமாக இருந்தால் ஏழு வருஷம் இருந்தீங்களா நான் நடைமுறைப்படுத்தினு கேட்டிருப்பாங்க அதனால தான் பத்தாயிரம் ரூபான்றது இவங்க திட்டமாக சொல்கிறாங்க திட்டமாக சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதான் அகிலேஷ் விட்டுருந்து இவங்க படித்த பா பாடம் என்னென்னா அகிலேஷ் யாதவ் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கேண்டிடேட்ஸ்லேருந்து பார்ட்டியை ஃபுல்லாக ரீகான்ஃபிகர் பண்ணார் எப்பயுமே முஸ்லீம் யாதவ் அலையன்ஸ் அப்படிங்கிறது தான் அங்கே பிரதானம் யாதவர்கள் முஸ்லீம்கள் இருவருக்குமே சீட்டுகளை குறைச்சிட்டு மற்ற எல்லா சமூகத்தினருக்கும் அது குறிப்பாக பட்டியல் சாதியினருக்கு அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவர் அன்வேஷ்குமாரை வந்து பொது தொகுதியில் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சார் எம்பி எலெக்ஷன்ல அயோத்தியா அந்த தொகுதியில ஸோ அதே ஸ்ட்ராட்டஜி இவரும் என்ன பண்றாருன்னா இந்த முஸ்லீம் யாதவ் அப்படிங்கிறத குறைச்சிட்டு மற்ற பிரிவினர் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது பெண்களுக்கு அதிகமா கொடுக்குறாரு பெண்கள் வந்து இருபத்தி நாலு பேரை வந்து அண்ட்ரடியூஸ் பண்றாங்க ஆர்ஜேடி புதுசா வழக்கமாவே ஆர்ஜேடி வந்து ஒரு ஆணாதிக்க கட்சி அப்படிங்கிற மாதிரியான இமேஜ் அங்க எல்லா கட்சிக்கும் அந்த இமேஜ் இருக்கும் இவங்களுக்கு இன்னும் இந்த குண்டா ராஜ்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா அதை உடைக்கிறதுக்கும் பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுறதுக்கும் இருபத்தி நாலு பேர் கொடுக்குறாரு முப்பத்தாறு பேர் பழைய எம்எல்ஏக்களுக்கு சீட்டு கிடையாது முறை நூற்றி நாற்பத்தி மூணு சீட்டில் இவங்க நிற்பாங்கன்னு நினைக்கிறேன் அதில் எழுபத்தஞ்சு சீட் ஜெயித்தாங்க எழுபத்தஞ்சில் முப்பத்தாறுங்கிறது பாதிக்கு பாதி பாதிக்கு பாதி அப்படியே ரிஃப்ரெஷ் பண்ணுறாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள் பாஜக நிறுத்த வைக்க ஆள் இல்லாமல் எம்பியை ரிசைன் பண்ணிட்டு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு இல்லை இப்படியெல்லாம் பண்ண வைக்கிறாங்க ஆனால் இவங்க இருக்கிற எம்எல்ஏவே தூக்கி போட்டு ஆள் நிற்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வரவேற்கத்தக்க முடிவாகவும் இருக்குது அதுலேயும் அதில் இருபத்தி நாலு பெண்களை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல நன்மதிப்பை பெறுது இப்போ இந்த பத்தாயிரம் ரூபா அப்படின்னு சொல்கிறேங்க இல்லையா இது கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுது ஏற்படுத்தாதுன்னா சொல்லலை ஆனால் இந்த பத்தாயிரத்துக்கும் இப்போ நம்ம உரிமை தொகை ஆயிரம் இருக்குல்ல இதற்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா இவர்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு அதாவது பத்தாயிரம் அந்த ஆயிரம் ரூபா மாதம் மாதம் எங்களுக்கு வருது அப்படிங்கிறது த பீரியடு அரசு ப்ரூவ் பண்ணியிருக்கு இவங்க இப்போ ஒரு பத்தாயிரூவா தராங்கல்ல ஆட்சிக்கு வந்து எதுவும் பண்ணுவாங்கன்றது அதில் ஒரு சாட்சி கிடையாது அப்போ அது வந்து பெண்கள் அங்கே யோசிப்பாங்க அதாவது எல்லாருமே அப்படியே பத்தாயிரத்துக்கு போய் ஓட்லாம் போட மாட்டாங்க ஆனால் அதில் கணிசமாக ஜேடியு தன்னோட சப்போர்ட்டை ரீட்டெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆனால் பெருமளவு அதிருப்தி தான் அங்கே இருக்குது இந்த அதிருப்தியை கல்டிவேட் பண்ணுறதுல தான் எவ்வளோ கோட்டை விட்றாங்க இந்தியா கூட்டணி அப்படிங்கிறலாம் ஏன்னா நம்ம சீட் ஷேரிங்லாம் பார்த்தோம் பெரிய இழுபுரி ஏற்பட்டு ஆனால் அது ஒரு விதத்தில் ஆரோக்கியமும் கூட இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு கட்சி சஹானி ஒரு கட்சி முகேஷ் சானியை பேசுகிறாங்க அவருக்காக வந்து சில சீட்டுகளை விட்டு கொடுக்குறது அவர் துணை முதலமைச்சர் வேட்பாளர் வச்சிருக்காங்க அவருக்காக சீட்டுகளை விட்டு கொடுக்குறது அந்த மாதிரியான வேலைகள் பண்ணும்போது காங்கிரஸ் கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டியை காட்டுது அது பரவாயில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம ஊர்லேயும் பண்ணாங்கன்னா பரவாயில்ல ஸோ இந்த மாதிரியான இது ஜனநாயகம்னு சொல்லலாம் ஆனால் இப்போ இது ஸ்ட்ராட்டஜைஸ் எப்படி பண்ணுறீங்க ஏன்னா காங்கிரஸுக்கு அங்கே பீகாரில் முகம் கிடையாது ராகுல் காந்தி மட்டும்தான் அங்கே முகம் அந்த ஓட் சோரி கேம்பெயின் ஓட்டு அதிகாரி கேம்பெயின்க்கப்புறம் எங்கே போனாருன்னு அவர் தெரில இப்போ தான் வராரு இப்போ தான் வராரு அப்படிங்குறதும் போது நீங்கள் ஏற்கனவே இங்கே கேம்பெயின் எது கர்நாடகாவில் அந்த ஓட் சோரி கேம்பெயின் பண்ணீங்க அதுக்கு எவிடன்ஸாக அவன் பீகாரில் அவனையும் எடுத்து கொடுத்த மாதிரி தேர்தல் ஆணையம் மேலே பார்த்தான் அப்படி நீங்கள் தினம் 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 அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறோம் ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா அங்கே பீகாரில் காங்கிரஸில் என்ன இவர் கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் சார் நீங்கள் தொடர்ந்து நீங்களே வந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இமேஜ் பாதிக்குது அப்படி என்ன இமேஜ் இருக்குங்க ஆ இமேஜே இல்லை கரெக்டாக இவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா நீங்கள் வரலனா நாங்கள் இமேஜை பில்ட் பண்ணுவோம் அது அப்புறம் மூணு மாதத்தில் பில்ட் பண்ணுவேன் ஏற்கனவே நாலரை வருஷம் ஓட்டை விட்டுவிட்டு நீ மூணு மாதத்தில் பில்ட் பண்ண முடியாது என்ன அப்படின்னா இது வந்து இவர் ஸ்ட்ராட்டஜிக் மூவாக என்ன ஸ்ட்ராட்டஜிக் மூவ்னா நாம் பாருங்கள் மோடி வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணும்போது நிதிஷ்குமார் பின்னுக்கு தெளிட்டு அவர் முதன்மைப்படுத்துகிறார்கிட்ட தான் விமர்சிக்கணுமே அதையே நம்மளுக்கும் பண்ணுவாங்க நம்ம அப்படி பண்ணால் முரணாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தும் இருக்குது ஆனால் மோடி ராகுல் காந்தி ஒன்றும் கிடையாது அவர் பிரதமர் நிதிஷ்குமார் என்ன சொல்கிறார் வார்த்தைக்கு வார்த்தை எல்லா ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணும்போதும் மோடினு ஆசியலாம் அனௌன்ஸ் பண்ணுறோன்னு இவர் மோடிக்கு சீனியர் யார் நிதிஷ்குமார் வந்து மோடிக்கு இருபது வருஷம் சீனியர் அரசியலில் ஆனால் மின்கட்டணத்துக்கு மா மானியம் தரும்போது இத்தனாயிரம் கோடி இன்றைக்கி மோடினா அரசியல் செலவு செய்யப்படுகிறதுன்னு பேசுகிறாரு அவர் மோடி இருக்கிற இடத்துல வந்து மோடி தான் முதன்மைப்படுறாரு இவர் வந்து அதுவும் வந்து ரொம்ப வயதின் காரணமாகவா இல்லை உடல்நல குறைவு காரணமாக தெரில இவர் எங்கேயோ போகிறாரு பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க தேசிய கீதம் பாடும்போது மோடியை கிள்ளி விளையாடிக்கிட்டு இருக்காரு எதோ இதாக பண்ணுறாரு இல்லையா இதெல்லாம் பார்க்குறது மக்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தமாக இருக்குது அதே சமயம் ராகுல் காந்தி வந்து முன் போது ரிமோட் கண்ட்ரோல் மாரி வச்சு இயக்கிறாங்க சிஎம் வந்து நிதிஷ்குமாராக இருக்கலாம் ஆனால் கண்ட்ரோல் வந்து பிஜேபி கிட்ட தான் ஆமாம் சொல்லி சொல்கிறேன் ஆமாம் ஏன்னால் நீங்கள் வந்து பாருங்கள் போன எலெக்ஷன்லேயே எழுபத்தி நாலு சீட்டு பாஜகவும் நாற்பத்தி மூணு சீட்டு வந்து ஜேடியும் ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன் நாற்பது சீட்டு தான் எழுபத்தஞ்சி ஆர்ஜேடி ஜெயிச்சது இந்த மாதிரி என்ன சொல்கிறேன்னா பதினஞ்சு சீட்டு தான் ஜேடியும் ஜெயிக்கின்றாங்க அப்போ நீங்கள் எடப்பாடி என்ன ஆக போகிறார்கிறத நிதிஷ்குமாரை பார்த்தா தெரியும் நூற்றி ஒன்றில் பதினஞ்சுனால் ரொம்ப மாதிரி இருக்கும்ல ஆமாம் அவ்வளோ அதான் அந்த நிலைமைக்கு தான் ஜேடியோ அவங்க தள்ளியிருக்காங்க ஃபுல்லாக அதாவது நிதிஷ்குமாரை மட்டுப்படுத்துவது அவரை கேவலப்படுத்துவது சிறுமைப்படுத்துவதை தாண்டி கட்டமைப்பு ரீதியாகும் கிட்ட இருந்த எல்லா கட்டமைப்பும் கிட்ட போயிடுச்சு நம்ம உமாபதி நினைக்கிறோம் அவர் வந்து போய் ஒரு பேட்டி எடுத்திருந்தார் அதில் அந்த கேண்டிடேட் சொல்கிறாரு நான் பிஜேபிக்காரன் நான் ஜேடியூக்கு போயிருந்தேன் கட்சி சொல்லி தான் போனேன்றாரு இன்னொருத்தர் காங்கிரஸ் போனதாக சொல்கிறாரு ஆமாம் இன்னொருத்தர் காங்கிரஸ் போனதாக சொல்கிறார் இந்த மாதிரி இது இது மாதிரி நிறையா உதாரணங்கள் சொல்லுவாரு ஒரு பாட்டு ஒரு ப்ரா பிரபலமான பாட்டு சவுசால் பெஹ்லே முஜே தும்சே பியாரு ஒரு பாட்டு இருக்குது அந்த பாட்டை வந்து ஜேடியூ நிதிஷ்குமாரை பார்த்து அங்கே பிஜேபி ஒரு பெரிய லீடர் பாடுறாரு அது வந்து சௌசால் பெஹலு அந்த பாட்டை பாடுறாரு என்ன அப்புடின்னா உனக்கு நினக்கமான காதல் வந்து நூறு வருஷம் பழையுது நடுவில் ஏதாவது பிரச்சனை கிடைச்சினா ஆளான்னு கூட நீ ஏன் காதல் மாதிரி பாடுறது அது அப்போ அந்த மாதிரி ஒரு ஊடுருவல் அந்த டேக் ஓவரை பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அதிமுக என்ன ஆக போதோ அதுதான் அங்கே ஜேடியோ ஏற்கனவே ஆயிடுச்சாங்க இப்போ இதை வந்து காரணமாக வச்சு எந்த அளவுக்கு கேம்பெயின் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களோட கூட்டு சேவில தான் இருக்குது அந்த கூட்டு சேவை தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்தணும் அது வந்து எப்பயுமே அதில் ஒரு பிரச்சனை இருக்கும் இப்போ ராகுல் காந்தி வந்து தேஜஸ்வி யாதவ் உயர்த்தி பிடிக்கும்போது அவரே காங்கிரஸை இங்கே இருக்கிற லீடர்ஸை மட்டுப்படுத்துகிற மாதிரி ஒரு டோன் வரதா செய்யும் அதுக்காகலாம் பார்த்துட்ருக்க இல்ல இது என்ன அப்புடின்னா காங்கிரஸில் ஏற்கனவே ராகுல் காந்தி சொல்கிறாரு ஆர்எஸ்எஸ் செலமெண்ட்டு இந்துத்துவ இல்லமெண்ட் நிறையா இருக்குது அப்படிங்கிறத ஒரு ரெண்டு வருஷமும் நிறையவர் சொன்னார் பீட்ரு அல்ஃபோன்ஸ் வந்து அந்த அஞ்சு மாநில தேர்தலில் மூணு மாநிலத்தில் மன்னக்க ஒண்ணுன்னு சொன்னார் எல்லாரும் பசிக்கிட்டு இருந்தாங்க இந்த ஸ்ட்ராட்டஜி அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி அப்போ அவர் வந்து போட்டு உடச்சிட்டாரு ஏங்க காங்கிரஸில் இருக்கோன்னே பண்ணையாராக இருந்தால் அப்புறம் என்னங்க பண்ணுறதுன்ற மாதிரி போட்டு உடைச்சார் வீட்டில் ஃபோன்ஸ் ஒரு டிபேட்டில் அதே போல் இங்கேயும் காங்கிரஸ்காரங்க என்ன மாதிரினா இப்போ வந்து ராகுல் காந்தி நம்மளை முன்னெடுத்துல அப்புடின்னா நாங்கள் வந்து ஒழுங்காக தேர்தலுக்கு வேலை பார்க்க மாட்டோம்னு முரண்டு பிடிக்கிற மாதிரியான காங்கிரஸ்காரங்க இங்கே இருப்பாங்க அவங்க தான் பெரிய பிரச்சனை இந்த அலையன்ஸுக்கும் பிரச்சனை இந்த தேர்தலுக்கும் பிரச்சனையாக இருக்குது இன்னொன்று ராகுல் காந்தியை கூட நீங்கள் வந்து ஓட்சோரி அப்படின்னு நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணது ஒரு பெரிய வேலை தான் இல்லைன்னா மறுக்கலை ஆனால் நீங்கள் வருஷத்தில் ரெண்டு முறை எங்கள் முன்னாடி அப்பியர் ஆவீங்க ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வைப்பீங்க அப்படின்னா எப்படி மக்கள் நம்புவாங்க ரைட் டக்குன்னு டிசப்பியர் ஆகிட்டு திரும்பி முன்னாடி வரது டிசப்பியர் ஆகிட்டு முன்னாடி வரது அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி அவர் ரொம்ப நாளாகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு நீங்கள் பாரத் ஜோடோ போனீங்க இல்லையா அதெல்லாம் வரவேற்கத்தக்கது ஒரு காங்கிரஸ் தலைவர் அதை பண்ணுறாரு அப்புடின்னா வரவேற்கத்தக்கது இதுக்கு ஒரு இருபது முப்பது வருஷமாக காங்கிரஸ் தலைவர் மக்கள் மத்தியில் யாரும் பார்த்தது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது இவர் பண்ணுறாருங்கிறது வரவேற்கத்தக்கது அதான் நிதமும் அரசியலாக இருக்கணும் அது வந்து நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு தேர்தலுக்கு மட்டும் பண்ணிவிட்டேன் அப்புறம் ஆறு மாதம் நீங்கள் எங்கே போகிறீங்கன்னே தெரியாமல் இருக்கக்கூடாது இப்போ ஆப்ரேஷன் சுந்தூர்பத்தி அதானியை பற்றி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார்கள் வீதியில் அதை எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும் காரை நிறுத்தி ஒருத்தருக்கு ரோஸ் கொடுக்கறது ஸ்வீட் கொடுக்குறது அதெல்லாம் நல்ல கெஸ்டர் தான் ஆனால் அது வந்து திருப்பியும் அத்திலப்பூத்த போல் ஆறு மாதத்துக்கு கொடுத்தது இருந்தால் என்ன பிரயோஜனம் இங்கே எல்லா கட்சிகளுமே சரி நீங்கள் முடியலனாலும் அங்கே உங்களோட ஃபேஸாக ஒருத்தர் களத்தில் வந்து பிரச்சனையை கிளப்பி பேசிக்கிட்டே இருக்கணும் இல்லையா அது வந்து ஒரு பெரிய கேப் இருக்குது பீகாரில் அது ஒரு கேப் இருக்குது அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தேர்தலில் போது உத்தரப்பிரதேஷில் நல்ல ரிட்டனுக்கு காரணமே அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பல முறை ஸ்பார்ட் பண்ணப்பட்டாங்க ஒன்றா இங்கேயும் வந்து தேஜஸ்வி யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும் நல்ல ஒற்றுமை இருக்குன்றது எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு ஆனால் அதை ஃபினிஷ் லைன் வரைக்கும் கொண்டு போகணும்ல அது கடைசியில் முடிகிற வரைக்கும் நீங்கள் கொண்டு போகணும் இன்றைக்கி இது இந்த டேட்டாலாம் போட்டுருக்கில்ல அதெல்லாம் ரொம்ப நல்லது தான் ஆனால் நீங்கள் அதை வீதி வீதிக்கு எடுத்துகிட்டு போய் பீகாரில் அதை சேர்க்கணும் அது எந்த அளவுக்கு சேர்த்துருக்காங்கன்னு தெரில இன்னொன்று இந்த ஓட்சோரி பிரச்சனையை ஓ ஓட்டு அதிகாரி கேம்பெயினை இன்னும் பெருசாக பூதாகரமாக வெடிச்சிருக்கணும் அது வெடிக்கலைங்கிறதே என்னென்ன காட்டுதுன்னா அங்கே உங்களுக்கு கட்டமைப்பு இல்லை நீங்கள் வந்து பீகார் நம்ம போன முறை பேசும்போது சொன்னோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளெல்லாம் பீகாரில் வந்து அவ்வளோ வேலையின்மைக்கு எதிராக அவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடந்து துப்பாக்கி சூடு நடந்து இருபது பேர் இருபத்தஞ்சி பேர்லாம் ஒரே ஒரே நேரத்தில் பட்னாவில் அவரங்க பட்சத்தில் இறந்துருக்குறாங்க அந்தளவுக்கு வீரியமான போராட்டங்கள் பீகாரில் நடந்திருக்குது இங்கேருந்து இருந்து பார்க்குற மாதிரி பீகார் ஒன்றுமே நடக்காத நிலம் கிடையாது அவ்வளோ புரட்சிகரமாக அரசியல் நடந்த இடம் அப்படி ஒரு இடத்துல கூட இவ்வளோ வேலை இல்லா திண்டாட்டம் இருக்குது பட்னி அங்கே இங்கே இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளான மக்கள் அங்கே இல்லை அங்கே பட்னிக்கு தள்ள போட்டுக்கிட்டு இருக்காங்க இதை உங்களால் ஒரு பூதாகரமான போராட்டமாக வெடிக்க வைக்க முடியல அப்படிங்கிறது அங்கே எந்தளவுக்கு கட்டமைப்பில் பின்னாடி இருக்கிறீங்க அப்படின்றது இந்த தேர்தலில் அவங்க கொஞ்சம் அதை வலுப்படுத்திருக்கிறதா சொல்கிறாங்க ஆனால் எந்த அளவுக்கு அப்படி நம்ம தேர்தலை அப்போ தான் பார்க்குறோம் இன்னொன்று அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வெளியே தள்ளி அதில் பத்தொம்பது லட்சத்தை உள்ளே சேர்த்து நீங்கள் எவ்வளோ தான் கொடுத்தாலும் பல லட்சம் வாக்காளர்கள் வெளியே தான் இருக்கிறாங்க உங்களுக்கு ஆதரவான வாக்காளர்கள் வெளியே தான் இருக்கிறாங்க அப்போ அது நடக்காமல் தடுக்கிறதுக்கே கட்டமைப்பு இல்லாமல் தான் இருந்திருக்குது இப்போ தேடுதல் அன்னைக்கும் இருக்கிற மிச்சம் பேரும் உங்களுக்கு ஷுவராக ஹண்ட்ரட் பர்சன்ட் போய் வாக்கு போடணும் யூத்தெல்லாம் சொல்கிறீங்களே இந்த யூத் ஆங்கர் இந்த கோவத்தை தேடுதல் அன்னைக்கு காலைல வரைக்கும் நீங்கள் அறுவடை பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அதை எந்தளவுக்கு அறுவடை பண்ணுறாங்க நம்ம ஒரு வாரம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஓகே நிறைய விஷயங்களை இப்போ நன்றி நன்றி